நம்ம செய்த தவறை உணரணும், மன்னிப்பு கேட்கணும். அவங்க மன்னிக்கிறேன்னு சொல்லணும். கேட்கப்படுறவங்க மன்னிக்கணும், இவங்க கேட்கணும். இன்னைக்கு மீண்டும் மீண்டும் நாம் நமக்கிடையே வருத்தங்களை வளர்த்து விடுவோம் என்றால் நிம்மதி இழக்கிறோம், வெற்றியை இழக்கிறோம். எனவே வெற்றியை நோக்கி இந்த பயணிக்கும் பாதையில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவோம், கோபத்தை மெல்லுவோம், விழுங்குவோம் என்று அல்லாஹ் சொன்னதை போல் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாஹுசின் இலாமன் அசாயிலை, உனக்கு தீங்கே ஒருவர் செய்தாலும் அவருக்கு நீ நல்லதை பகரமாக செய்து விடேன் என்கிறார்கள். என்னப்பா குறைஞ்சு போயிடுவ? உனக்கு தீங்கு செய்தவருக்கு பகரமா தீங்கு தான் செய்யணுமா? அது என் சுன்னத்து இல்லைங்கிறாங்க பெருமானார். உனக்கு தீங்கு செய்தவரை கூட நீ மன்னித்து விடுவதை தாண்டி நல்லது செய். உனக்கு தீங்கு செய்தவருக்கு மன்னிப்பை தாருங்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த வாழ்க்கை பிரதிபலிக்கட்டும். இது ஜும்மாங்கிறது இங்க இருக்கிற 500 பேருக்கு பேசுகிற பேச்சல்ல, பல லட்சம் பேர்கள் இதயத்தை தொடரும். இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருவர்கள் குடும்பத்தை கொண்டு சேருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் நாம் நல்லதை செய்கிற மனோபக்குவம் படைத்தால் நாம் சிறக்கிறோம், உயர்கிறோம், ஜொலிக்கிறோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை ஒவ்வொரு வீடுகளிலும் ஹயாத்தாக்கி வைப்பானாக, ஒவ்வொரு உள்ளங்களிலும் நின்று வாழச் செய்வானாக.